வணக்கம். இது ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். செய்திகளை தொகுத்து வாசிக்கும் நான் பெருமையினார் குரு ஈஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முதலில் நாடு என்ற எண்ணத்துடன் செயற்பட வேண்டும். கர்தினல் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை. கொழும்பு மாநகர சபையின் பாதீடு நிறைவேற்றப்பட்டது. பாடசாலை மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். முதலில் நாடு என்ற எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு அனைவரும் புதிய ஆண்டில் செயற்பட வேண்டும் என கொழும்பு பேராயர் கர்தினல் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். 2026ஆம் புதிய ஆண்டை முன்னிட்டு வெளியிட்டுள்ள விசேட வாழ்த்துச் செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடுமையான நெருக்கடிக்கும் பேரழிவுக்கும் முகம் கொடுத்துள்ள இந்த நாட்டை மீண்டும் கட்டி எழுப்ப ஒற்றுமையுடன் சகோதரத்துவத்துடன் அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அனைத்து கத்தோலிக்க மக்களிடமும் மட்டுமல்லாமல் நாட்டிலுள்ள அனைத்து மக்களிடமும் அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். பகைமை, அரசியல் பிளவுகள், எதிர்மறை மனப்பாங்குகள் இவற்றை ஒதுக்கி வைத்து நாட்டை மீள கட்டியெழுப்பும் பணியில் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இத்தகைய ஒற்றுமையின் மூலமே தற்போது கடுமையான பொருளாதார சுமைகளை சந்தித்து வரும் மக்களை மீட்டெடுக்க தேவையான வலிமையும் தைரியமும் நமக்கு கிடைக்கும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாட்டின் மேல் உண்மையான அன்பும் பொறுப்புணர்வும் கொண்ட மனப்பாங்குடன் ஒற்றுமையை வளர்த்து முதலில் நாடு என்ற எண்ணத்துடன் இந்த ஆண்டில் நாம் அனைவரும் செயற்பட வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். இத்தகைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஒரு இனிய ஆசிர்வதிக்கப்பட்ட ஆண்டாக இந்த புதிய ஆண்டு அமையட்டும் என அவர் பிரார்த்தனை செய்வதாக கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். இதே நேரம் மலரும் 2026 புத்தாண்டு அனைத்து எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும் வெற்றிகரமான புத்தாண்டாக அமைய தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டில் நாம் எதிர்கொண்ட அனைத்து சவால்களையும் சக்தியாக மாற்றிக்கொண்டு புதிய உத்வேகத்துடனும் புதிய எதிர்பார்ப்புகளுடனும் 2026ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைப்போம் என அழைப்பு விடுத்துள்ளார். இதே நேரம் நாட்டு மக்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இருளை விரட்டும் வெள்ளிக்கோடுகளை தேடி திரையை விலக்கி முன்னோக்கிச் செல்வோம். வெற்றியின் புகழ் முழக்கம் எழும் வரை மலை பாதையை கடப்போம். கூட்டு முயற்சியுடன் வெற்றிக்காக நம் தாய் நாட்டை உயர்த்தி பிடிப்போம். உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த அருமையான வருட ஆரம்பமான இன்றைய தினத்தில் அனைத்து உலகவாழ் மக்களுக்கும் சுபீட்சமும் நினைத்த காரியம் நிறைவேறவும் ரூபம் டிவி சார்பாகவும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம்.
கொழும்பு மாநகர சபையின் ஆளும் தேசிய மக்கள் சக்தியினால் முன்வைக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு கடும் இழுபறிக்கு மத்தியில் நேற்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. இரண்டாம் சுற்று வாக்கெடுப்பின் முடிவில் இந்த பாதீட்டுக்கு ஆதரவாக 58 வாக்குகளும் எதிராக 56 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. இதன்படி 2 வாக்குகள் வித்தியாசத்தில் பாதீடு நிறைவேற்றப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த 22ஆம் தேதி கொழும்பு மாநகர முதல்வரால் சமர்ப்பிக்கப்பட்ட பாதீடு ஆதரவாக 57 வாக்குகளை பெற்றும் எதிராக 60 வாக்குகளை பெற்றும் தோல்வியடைந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் பாதீடு முன்வைக்கப்பட்டு மறு வாக்கெடுப்பு இடம்பெற்றிருந்தது. தேசிய மக்கள் சக்திக்கு சபையில் தனிப்பெரும்பான்மை இல்லாத போதிலும் ஏனைய சுயேட்சை குழுக்கள் மற்றும் பிற கட்சிகளின் ஆதரவுடன் பாதீடு நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக ஒட்டுமொத்த எதிர்க்கட்சி என கருதப்படும் கட்சிகளில் இருந்த முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் ஒருவர் ஆதரவாக வாக்களித்தமையினால் இந்த பாதீடு வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் கொழும்பு மாநகர சபையின் ஆளுமையை ஆளும் கட்சி உறுதிப்படுத்தியுள்ளது.
පක්ෂව ඡන්ද 58යි, විපක්ෂව 56යි.
ජය වේවා, ජය වේවා, කොළඹ ජනතාවට ජය වේවා, සුවාරා මන්ත්‍රීවරියට ජය වේවා, කොළඹ ජනතාවට ජය වේවා.
වැඩි ඡන්ද දෙකකින් සම්මතයි.
பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை பெற்றுக் கொள்வதற்காக வழங்கப்படும் 6000 ரூபாய் உதவித்தொகை வங்கியில் சேர்க்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள் இன்று 1ஆம் தேதி முதல் இந்த உதவித்தொகையை பெற முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை பாடசாலை மாணவர்களுக்கு காலணிகள் வாங்குவதற்கான வவுச்சர்கள் விநியோகம் மற்றும் பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடசாலை பொருட்களை வாங்குவதற்கான 6000 ரூபாய் உதவித்தொகையை பிப்ரவரி 5ஆம் தேதிக்குள் அரசாங்கம் நிறைவு செய்யும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தாய்வான் நாட்டை தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக கூறி தாய்வானை சுற்றியுள்ள பகுதிகளில் போர் பயிற்சிகளில் ஈடுபட்டு வரும் சீனா நேற்று டிசம்பர் 31ஆம் தேதி பயிற்சிகளை நிறைவு செய்த நிலையில் சீன ஜனாதிபதி நமது அன்னை பூமியை மீண்டும் ஒன்றிணைக்கும் பணியை தடுத்து நிறுத்த முடியாது என தெரிவித்துள்ளார். நேற்றைய போர் பயிற்சி நிறைவு மற்றும் புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு நேற்றிரவு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் வெளியிட்ட செய்தியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஒரே நாடு இரண்டு அமைப்புகள் என்ற கொள்கையை நாம் அமுல்படுத்தியே ஆக வேண்டும் என்றும் ஹாங்காங் மற்றும் மக்காவ் ஆகியவற்றை நமது நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக ஒன்றிணைக்க ஆதரவளிக்க வேண்டும் என்றும் அவற்றுடன் நீண்டகால வளம் மற்றும் ஸ்திரத்தன்மை ஆகியவற்றை பராமரிக்க வேண்டும் என்றும் சீன ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் சீன ஜனாதிபதியின் கருத்துக்கு தாய்வான் நாட்டு தேசிய பாதுகாப்பு அமைச்சர் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளார். சுயாட்சி பகுதியாக தன்னை அறிவித்துக் கொண்ட தாய்வான் சீனாவின் நிலைப்பாடு மற்றும் போர் பயிற்சி நடவடிக்கைகளுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவிப்பதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்தும் போர் பயிற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த தாய்வானை மீறி போர் பயிற்சிகளை இனிதே நிறைவு செய்து நேற்று அது தொடர்பான அறிக்கையையும் சீனா வெளியிட்டிருந்தது. நியூசிலாந்து கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சு சகலத்துறை வீரர் டக் பிரேஸ்வெல் அனைத்து விதமான கிரிக்கெட் போட்டியில் இருந்தும் தனது ஓய்வை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக விலா எலும்பு பகுதியில் ஏற்பட்ட கடுமையான காயம் காரணமாக அவதிப்பட்டு வந்த அவர் உடல்நல குறைவு காரணமாக தனது முடிவை இவ்வாறு அறிவித்துள்ளார். 2011ஆம் ஆண்டு சர்வதேச கிரிக்கெட்டில் அறிமுகமான பிரேஸ்வெல் அதே ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி நியூசிலாந்து அணிக்கு வரலாற்று வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். நியூசிலாந்து அணிக்காக 2011ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை டக் பிரேஸ்வெல் விளையாடியுள்ளார். இதில் 28 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் 74 விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார். மேலும் துடுப்பாட்டத்தில் 568 ஓட்டங்களை குவித்துள்ளார். 21 ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் 26 விக்கெட்டுகளையும் சர்வதேச T20 போட்டிகளில் 20 விக்கெட்டுகளையும் பெற்றுள்ளார். மொத்தம் 120 விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார். துடுப்பாட்டத்தில் 915 என்கின்ற ஓட்ட இலக்கை குவித்துள்ளார். இந்நிலையில் எனது பயணம் முழுவதும் ஆதரவாக இருந்த பயிற்சியாளர்கள், சக வீரர்கள் மற்றும் ரசிகர்களுக்கு நன்றி என குறிப்பிட்டு தனது ஓய்வினை அறிவித்துள்ளார். 35 வயதான டக் பிரேஸ்வெல் உருக்கமான பதிவினூடாக 17 வருட கடினமான உழைப்பின் பிரதிபலிப்பை வெளிப்படுத்தி தற்பொழுது ஓய்வை அறிவித்துள்ளார். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.